கிருஷ்ணகிரி B S N L அலுவலகம் முன்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகள் சார்பில் ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு, கேரளா ஆகிய மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்து சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் தலைமையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இணைந்து ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு மற்றும் கேரளா ஆகிய மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்து மாபெரும் மறியல் போராட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி B S N L அலுவலகம் முன்பாக நடைபெற்ற இந்த சாலை மறியல் போராட்டத்திற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த சாலை மறியல் போராட்டத்தின் போது மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சமீபத்தில் தாக்கல் செய்த நிதிநிலை அறிக்கைகளில் ஆந்திரா மற்றும் பீகார் ஆகிய இரு மாநிலங்களுக்கும் அதிகப்படியான நிதியினை வழங்கிவிட்டு தமிழகம் மற்றும் கேரளா போன்ற பிற மாநிலங்களுக்கு உரிய நிதி வழங்காமல் கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு சலுகைகளை வழங்கி ஏழை எளிய நடுத்தர மக்களின் வயிற்றில் அடித்த மத்திய அரசினை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசின் போக்கினை கண்டித்து நடத்தப்பட இந்த சாலை மறியல் போராட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினை மாவட்ட செயலாளர் லட்சுடன், மாநில நிர்வாக குழு உறுப்பினர் இலக்குமையா, டில்லி பாபு, ஒன்றிய செயலாளர் சிவராஜ் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பியதோடு தமிழகம் மற்றும் கேரளா மக்களிடம் இருந்து அதிகப்படியான வரியை அபகரித்து கொண்டு கொடுக்க மறுக்கும் மத்திய அரசின் போக்கினை கண்டித்து கண்டன உரையாற்றினார்கள். மேலும் இந்த சாலை மறியல் போராட்டத்தின் வாயிலாக கிருஷ்ணகிரி, ஓசூர் என மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு மத்திய நிதி நிலைக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பினை வெளிப்படுத்தினார்கள். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.